ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் இராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய கலங்காபேரின்ற இடத்துல ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இதுக்கான திருப்பணிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அடுத்தடுத்த வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த திருப்பணியில் நீங்களும் கலந்து கொண்டு பலன் பெறணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் தெரிவிக்கிறேன். அதாவது எப்போதுமே ஒரு கோயில் கட்டும்போது அதில் ஒரு செங்கல்னாலும் ஒரு சிமெண்ட் மூடனாலும் ஒரு ஒரு ரூபானாலும் ஒருத்தருடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோயில் கட்டுவது ரொம்ப சிறப்பானது. ஆலயம் தொழுவது சாலமுன் என்று அந்த ஆலயத்தை கெட்டுவது அதை விட ரொம்ப சிறப்பானது. அப்படிப்பட்ட அந்த ஆலயத்தை கெட்டுவதற்கு உதவுவது ரொம்ப சிறப்பானது. அதனால் நீங்கள் இந்த கோயிலுக்கு ஏதாவது ஒரு தொண்டு, ஒரு ஒரு ரூபானாலும் உங்களால் முடிஞ்சதை இந்த தொண்டை இந்த கோயிலுக்கு செய்யணும், அந்த பலனை நீங்கள் பெறணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த வீடியோவில் தெரிவிக்கிறேன். ஒருவேளை அந்த ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் திருப்பணியில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. எங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் வரும், அதில் பாருங்கள். உங்களால் முடிஞ்சதுன்னா ஏதாவது இந்த திருப்பணியில் கலந்து கொண்டு பலன் பெறுங்க. அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பொங்கி வருவதைப் போல உங்கள் வாழ்வில் எண்ணற்ற மகிழ்ச்சியும் குறைவற்ற செல்வமும் தேக ஆரோக்கியமும் என்றென்றும் பெற்றிட எல்லாம் வல்ல மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினா நம்ம useful nine six சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கு இந்த வீடியோ பதிவில் மிக முக்கியமான பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவரும் நம்மகிட்ட அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி, பொங்கல் அன்று நம்ம பூஜை செய்து வழிபடக்கூடிய உகந்த நேரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்பொழுது பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலை ஆறு மணி முதல் ஏழு இருபத்தைந்து மணி மற்றும் ஒன்பது மணி முதல் பத்து இருபத்தைந்து மணி வரைக்கும் நம்ம பூஜை செய்து வழிபடக்கூடிய நேரமாக நம்ம சொல்கிறோம். அந்த நேரம் மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, சூரிய உதயத்திற்கு முன்னாடியே பொங்கல் வைத்து சூரியன் உதயம் அப்போ நம்ம பூஜை செய்யலாம்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அப்படியும் நீங்கள் கடைபிடிக்கலாம். அந்த நேரங்களையும் வழிபடலாம். இந்த நம்ம சொன்ன நேரங்களில் கரெக்டாக நம்ம வழிபாடு செய்யலாம். அன்றைய தினம் வந்து சூரியனுக்கு நம்ம மிக முக்கியத்துவம் கொடுத்து சூரிய வழிபாடு கண்டிப்பாக வழிபட வேண்டும். ஏன் சிறப்பு வாய்ந்த வழிபாடாக அன்றைய தினம் நம்ம சூரிய வழிபாடு நம்ம சொல்கிறோம்னா, மகரத்தில் சூரியன் நுழைகிறார். மகரம் வந்து சனி வீடு. அப்பொழுது சனி பாதிப்புள்ள அனைவரும் நம்ம சூரிய வழிபாடு பண்ணோம்னா சனியினுடைய தாக்கங்கள் நமக்கு குறையும். சனியினால் ஏற்பட்ட தோஷங்கள், சனி பாதிப்புள்ளவர்கள், சனி திசை நடக்கக்கூடியவர்கள் அனைவரும் அன்றைய தினம் வந்து சூரிய வழிபாடு பண்ணிங்கன்னா அந்த சனியுடைய பாதிப்புகளிலிருந்து விடுபடலாம். அன்றைய தினம் நீங்கள் சூரியனுக்கு கோவிலில் அர்ச்சனை செய்து வழிபடலாம் மற்றும் கோதுமை தீபம் போட்டும் வழிபடலாம். அதனால் கண்டிப்பாக நம்மளோட பயனாளர்கள் அனைவரும் சூரிய வழிபாடு செய்து சனியினுடைய பாதிப்புகள் நீங்கி உங்கள் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி பெற்று எல்லா தடைகளும் நீங்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல மகாலட்சுமி மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு உங்கள் அனைவருக்கும் மறுபடியும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.